ஹாய் ஹலோ வணக்கங்க. இன்னைக்கு வந்து நம்ம சாப்பாடு வீடியோ வந்து எங்கே வச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட பானை சட்டி அக்கா வீட்டில் தான். சரியா? நான் எப்பவுமே அவங்கள அப்படி தான் சொல்லுவேன். முதல்ல எல்லாமே பார்த்தீங்கன்னா பானை சட்டியில என்ன செஞ்சுருக்காங்க, பண்ணியிருக்காங்க. இது என்ன ரைஸ்க்கா?
நெய்ச்சோறு.
நெய்ச்சோறு. ஃபர்ஸ்ட் எங்கள் அம்மாவுக்கு நான் எடுத்து கொடுத்துட்றேன்னா அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டேன். போதுமா? ம் சாப்பிடுமா. அடுத்தது இது என்னதுக்கா?
புளிக்கறி.
புளிக்கறி. ஆ கரையில் தான் இருக்கு. அப்பளம்.
இது போதும்.
இது போதுமா? வேற இது போதுமா? ஓகே. அப்போ என்ன அப்படி அப்புறம் எக்ஸ்ட்ராவாக என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பருப்பு குழம்பு இருக்கு.
கிட்ட போய் காமிங்க.
கிட்ட காட்டுங்க.
சாலட் வெங்காயம் தக்காளி போட்ட சாலட்.
சாலட் வச்சிருக்காங்க. இது
இது ஒரு புட்டிங்.
புட்டிங்கா அப்படின்னா?
ஆமாம், கேராமல். அது ஒரு ஸ்வீட் ஸ்வீட் தான்.
ஓ, கேரமல் புட்டிங்கா ஏதோ சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கேன். அப்புறம் மண் பானையில், சாரி, இந்த என்னது Cup, மண்ணில் செஞ்ச கப்பு பார்த்தீங்களா?
One cup.
எல்லாமே மண்ணில் செஞ்ச சூப்பர் ப்ராடக்ட் தாங்க. நல்லா ஆரோக்கியமாக சாப்பிடணும் அப்படின்னா இந்த மாதிரியான ப்ராடக்ட் யூஸ் பண்ணி நம்ம சாப்பிட்டோம்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ஓகேவா? ஸோ உங்களுக்கு இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் வாங்கணும் அப்படின்னா நான் உங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? சாப்பிடுமா? நான் சாப்பிட்டேன். ஓகேவா? நீங்களாம் சாப்பிட்டாச்சாங்கிறது மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள். Thank you.